வணக்கம் யூடியூப் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் சிக்கன் வந்து புது விதமான புது ஸ்டைலில் நம்மளுக்கு எங்கள் ஒய்ஃப் வந்து பண்ணுறாங்க சிக்கன் கிரேவி. அது எப்படி வித்தியாசம் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எங்கள் ஒய்ஃபு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்கள் ஒய்ஃபு தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மசால் போட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்னென்ன போட்டிருக்கிறீங்க?
சிக்கன் மசாலா ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டேன். கறி மசாலா தூள் 1 ஸ்பூன். அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு பரட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். இவ்வளோ நேரம் ஒரு 1/2 அன் ஹவர் வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். இப்போ நம்ம அதை வந்துட்டு தாளிக்கலாம். எப்படி தாளிக்கலாம்னு பாருங்கள். இப்போது ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி நான் காய வச்சுருக்கேன். அது காயும் போது நம்ம வந்துட்டு 2 வெங்காயம் வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அது சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ஒரு 150 கிராம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா வதக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. அப்போ தான் டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது இது 1 ஸ்பூன் வரும். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு பச்சை வாசம் போச்சுன்னா தான் உங்களுக்கு குழம்பு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா இஞ்சி பூண்டு வாசம் இல்லாமல் இருக்கும். இல்லைனாக்கா எல்லாம் பச்சை வாசம் வரும். இப்போ இதை வதங்கிருச்சு. இது கூட நான் வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துறேன். ஸ்டவ் வந்துட்டு ஹையில் வச்சு இது பண்ணுங்க. இப்போ இந்த தக்காளி வதங்குற வரலையும்
பக்கத்தாலே மீன் குழம்பு கொதிக்குது பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா பாருங்கள்,
மீன் மண்டை குழம்பு.
மீன் மண்டை குழம்பு இன்றைக்கி பாருங்கள். மீன் மண்டை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் கடையில். அது கேட்டால் தனியாக கொடுப்பாங்க. மீன் மண்டை மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நெய் மீன் மண்டை, வாவல் மீன் மண்டையுமே போட்டு குழம்பு பாருங்கள்.
ஓகே, இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு அண்டு சிக்கன் வறுவல். ஓகே, இன்றைக்கி மீன் வாங்கலான்னு தான் போனோம். மீன் வாங்கலான்னா மீன் டைம் ஆகி போச்சு, மீன் முடிஞ்சிடுச்சு.
ஒரு மேரேஜுக்கு போயிட்டு வரத்துக்குள்ள
மேரேஜ் போயிட்டு வரக்குள்ள கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அதனால தான்.
உப்பு பாருங்க. இப்போ ஏன்னா ஏற்கனவே நம்ம சிக்கனில் வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு அளவாக சேர்த்துக்கோங்க தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு. அது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சின்ன ஸ்பூன் தான், டீஸ்பூன் இது சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம சிக்கனில் வந்துட்டு எல்லாமே போட்டு தான் ஊற வச்சுருக்கோம். உப்பு மஞ்சள் எல்லாமே போட்டிருக்கோம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. அங்கே காட்டுமா.
இன்றைக்கி நாங்கள் மீன் குழம்புமே சிக்கன் வறுவலும் செஞ்சுருக்கிறோம். மீன் குழம்பு வந்து இன்றைக்கி வீடியோ நான் எடுக்கலை. அடுத்த தடவை நெக்ஸ்ட் தடவை உங்களுக்கு மீன் மண்டையை போட்டு செஞ்சாலும் சரி, மீனை போட்டு செஞ்சாலும் உங்களுக்கு அந்த வீடியோ வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம சிக்கன் வறுவல் எப்படி செய்யறது பார்க்குறோம். இப்போ தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கிட்டு இருக்கு பாருங்க, வதங்கியாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கறி மசாலா தூள் அது ஒரு ஸ்பூன். அடுப்பு வந்துட்டு சிம் பண்ணிக்கோங்க. இப்போ கறி மசாலா தூள் நீங்கள் அதில் போட்டு மிச்சத்தை இதில் போட்டுருங்க. சிக்கனில் பாதி போட்டு ஊற வச்சேன். இப்போ தொக்குக்கு நான் பாதி போடுறேன். சிக்கன் மசாலாவும் அவ்வளோதான் நான் போடுறேன், அதே மாதிரி தான் போடுறேன். அதில் பாதி போட்டேன், இதில் பாதி போடுறேன். இப்போ மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இதில் வந்துட்டு நான் எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதில் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ ஓகே, நல்லா பரட்டி விட்டுறலாம். இப்போ ஹையில் வச்சுக்கோங்க அடுப்பு, பரட்டுங்க. இது பச்சை வாசம் போகட்டும். பரட்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த சிக்கன் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் பரட்டி வச்சுருக்கேன் பாருங்கள்.
இப்போ சேர்த்துங்க, சிக்கன் சேர்த்துங்க. இது வந்துட்டு ஒரு புது விதமான ஒரு சிக்கன் நானாக யோசித்தேன். பாருங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு டேஸ்ட் சொல்லுங்கள்.
ஆமாம் மக்களே, இப்படி முதல்லையே ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சோடனே நல்லா அந்த மசாலெல்லாம் சேர்ந்து நல்லா உள்ளே ஊறி டேஸ்ட் கொடுக்கும். எப்படி கொடுக்குங்கிறத நீங்கள் செஞ்சு பார்த்தா தெரியும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஓகே மக்களே, இப்போ இது நல்லா பரட்டிக்கலாம்.
அடுப்பை வந்துட்டு ஹையில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா இப்போ பரட்டிடுங்க.
இன்றைக்கி ரெண்டு பேர் பேசுகிறனால உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகலாம். ஏன்னா இன்றைக்கி அவங்க செய்கிறனால எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது எனக்கு. அதனால தான் நான் தனியாக உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க தனியாக சொல்கிறாங்க. அளவு மட்டும் அவங்க சொல்லுவாங்க. ஓகே மக்களே, இப்போல்லாம் நான் தான் அதிகமாக செய்வேன். அதனால் விட்டுறது அவங்களே செய்யட்டுன்னு. ஏன்னா அவங்களும் செஞ்சு பழகட்டும். எத்தனை நாள் நம்மளும் பழக செஞ்சு கொடுக்குறோம். நம்மளும் உட்காந்துட்டு அவங்கள உட்கார வச்சு நம்ம வேலை செஞ்சு கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து நமக்கு வேலை செய்யணும் உட்கார வச்சு.
அப்போ எல்லாமே சமையல் நீங்கள் தான் செய்கிறீங்களா?
அப்படி மீன் குழம்பு கூட எங்கள் ஒய்ஃபு தான் வைக்கிறாங்க. நான் தான் செய்யணும்னு சொல்லி விட்டுட்டேன். நல்லா வைக்கிறாங்க மக்களே. முதலோட இப்போ அருமையாக பண்ணுறாங்க இவங்க.
முதல் வந்துட்டு சமைக்கவே தெரியாது. அத்தை சொல்லி கொடுத்துதான் இப்போ இதெல்லாம் நான் பழகுனது. ஒன்னா அத்தை சொல்லி கொடுக்க கொடுக்க நான் பழகிட்டேன். இப்போ மொத்த சமையல் நானே பழகிட்டேன். அதுக்கு தான் இவங்களை யாரையும் நான் இங்கே விட மாட்டேன்.
ஓகே,
இப்போ சிக்கன்ல வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன் வந்துட்டு நல்லா வேகணும். வேகத்துக்கு வேண்டி நம்ம ஒரு 1.5 டம்ளர் பக்கம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நான் தண்ணி சேர்த்த போறேன். தண்ணி ஊற்றாம முதல்ல நல்லா பெரட்டி எடுத்துருங்க. நல்லா பச்சை வாசம் போகிற வரையிலும் நல்லா கொதிக்க வேக வச்சிருங்க.
பாருங்க மக்களே, பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. ட்ரெம்டிங்காக இருக்குது மக்களே. இதை சாப்பிட்ணுன்ட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே,
இப்போ தண்ணி ஒரு 1.5 டம்ளர் பக்கம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க.
ஆஹா, மனமே அல்டிமேட்டாக இருக்கும். சிக்கன் பொறுத்த வரைக்கும் வாசமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு போடுற மசாலு வந்து அவ்வளோ வாசமாக இருக்குது மக்களே. சூப்பராக இருக்குது மக்களே, பார்க்குறக்கே அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா வாசமாக இருக்குது. ஓகே மக்களே, அவ்வளோதானா? ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். ஓகே.
இது இந்த ஊற்றி இருக்கிற கொஞ்சம் கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கட்டும்.
ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும் மக்களே. மக்களே இங்கே பாருங்க, சூப்பரான புது ஸ்டைலில் சூப்பராக அருமையான சிக்கன் கிரேவி ரெடி. பாருங்க மக்களே, வாங்க இது சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எங்கள் ஒய்ஃப் செஞ்சது பார்க்கலாமா? வாங்க மக்களே, இப்போது நம்ம சிக்கன் கிரேவியை சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே, இது வந்து மீன் மண்டை குழம்பு, இது வந்து சிக்கன் கிரேவி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா கறி பீஸாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருந்திருக்குது. நல்லா அந்த ஊற வச்சனால நல்லா நல்லா மசாலா உள்ள வரைக்கும் ஊறி இருக்குது பார்த்தீங்களா மக்களே. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இது நல்லா ஒரு டேஸ்ட், தனி டேஸ்ட் கிடைக்குது. மற்ற சிக்கனுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது. சூப்பராக இருக்குது. இப்போ அந்த கிரேவியோடு நம்ம பிணைஞ்சு சாப்பாடு செஞ்சு சாப்பாடு பிணைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது மக்களே, நல்லா பண்ணிக்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குது. எனக்கு பசிக்குது மக்களே. குழம்பு சாப்பிடும்போது வாயில் ஊறுது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷன் சிவானி, இந்த தர்ஷன் சிவானி யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். பாய் மக்களே.